தந்தை மகன் தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
இறைவன் அழைக்கின்றார்.
இறை குலமே நாம் இணைந்து சென்றிடுவோம்.
ரமேனா
பன்னிரு சீடர்
சீடர்களை
பந்தியிலே
அமர்த்தி
பாதம் கழுவி
பாதம் கழுவினார்.
பணிந்து
வாழ்விடவே இறைவன் அழைக்கின்றார்.
இனிய
உணவுக்கு
இறை கோல நாம் இணைந்து சென்றிடும். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்கலாம். பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. O God, whose providence never fails in its design, keep from us, we humbly beseech you, all that might harm us, and grant all that works for our good. We ask this through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with the Holy Spirit, one God forever and ever. Amen. கிறிஸ்துவுக்குப்பின் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் கனியூட் என்னும் புனிதர் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் chose 12 apostles.
திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். சவுல் இஸ்ரேல் முழுவதிலுமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 பேருடன் தாவீதையும் அவர்தம் ஆள்களையும் தேடி வரையாடுகளின் பாறைகளுக்கு எதிர்ப்புறம் சென்றார். இயற்கை கடன் கழிப்பதற்கு சவுல் அதனுள் சென்றார். அப்பொழுது தாவீதும் அவர்தம் ஆள்களும் அக்குகையின் உட்பகுதியில் இருந்தனர். தாவீது சவுலின் தொங்கலை அறுத்த பின் அதற்காக மனம் வருந்தினார். அவர் தம் ஆள்களை பார்த்து, ஆண்டவர் திருப்பொழிவு செய்த என் தலைவருக்கு எத்தீங்கும் செய்யாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக. அவர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரானதால் நான் அவர் மேல் கை வைக்க கூடாது என்றார். அதன் பின் தாவீதும் எழுந்து குகையிலிருந்து வெளியேறி சவுலை பின்தொடர்ந்து, அரசே, என் தலைவரே என்று அழைத்தார். சவுல் பின்புறம் திரும்பிய போது தாவீது தரையில் முகம் குப்புற வீழ்ந்து வணங்கினார். பின்பு தாவீது சவுலை நோக்கி, இதோ குகையில் ஆண்டவர் உம்மை என்னிடம் ஒப்புவித்தார் என்பதை இன்று உம் கண்களாலே கண்டேன். உம்மை கொல்ல வேண்டும் என சிலர் என்னை வற்புறுத்தினார்கள். ஆனால் அவர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்ய பெற்றவர். என் தலைவருக்கு எதிராக நான் கை ஓங்கக்கூடாது என்று சொல்லி நான் தான் உம்மை காப்பாற்றினேன். என் தந்தையே, பாரும், என் கையில் இருக்கும் உம் மேலங்கியின் தொங்கலை பாரும். உம்மை கொல்லாமல் உம் மேலங்கியின் தொங்கலை மட்டும் அறுத்து எடுத்துள்ள என் செயலை பார்த்தாலே என்னிடம் யாதொரு குற்றமோ துரோகமோ இல்லை என்பதை நீர் அறிவீர். நீர் என் உயிரை பறிக்க தேடினாலும் உமக்கு எதிராக நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை. உமக்கும் எனக்கும் ஆண்டவர் நடுவராய் இருப்பாராக. என் பொருட்டு ஆண்டவரே உமக்கு நீதி வழங்கட்டும். தாவீது இவ்வாறு சவுலுடன் பேசி முடித்த பின் சவுல், என் மகன் தாவீதே, இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்கு ஈடாக ஆண்டவரும் உனக்கு நன்மை செய்வாராக. இதோ நீ திண்ணமாய் அரசனாவாய் என்றும் இஸ்ரேலின் அரசை நீ உறுதிப்படுத்துவாய் என்றும் இப்பொழுது நான் அறிகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவர் எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
இயேசு மலைமேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் 12 நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்றும் பெயரிட்டார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு. To be his companions and sent out to proclaim the message. தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும். Personal relationship with Jesus is the highest privilege, gravest responsibility and the greatest power of a Christ. இயேசுவோடு தனிப்பட்ட உறவு ஒரு உன்னத கொடை, உயர்ந்த பொறுப்பு, கிறிஸ்துவின் மேலான வல்லமை. Saint Catherine of Siena quotes, "Prayer and action are like our two feet. We need them both if we are to follow the way." ஜெபமும் செயலும் இரண்டு கால்கள் போன்றது. அவர் வழியில் நடக்க இவை இரண்டும் நமக்கு தேவை. A mere greed for money could never explain Judas Iscariot's suicide. He was a more complex man than that. He had not spent enough time on the mountain. யூதாஸ் இஸ்காரியோத்தின் தற்கொலைக்கு பணத்தின் மீது கொண்ட பேராசை மட்டும் காரணமாகாது. அதைவிட அவர் ஒரு சிக்கலான மனிதர். மலை மீது அவர் தேவையான நேரத்தை செலவிடவில்லை. We are with him on the holy mountain. 2 பேதுரு 1:18. நாங்கள் அவரோடு மலை மீது இருந்தோம். To be a disciple is to be with him on the holy mountain of prayer and meditation. சீடனாக இருக்க ஜெபம் தியானம் நிறைந்த பரிசுத்த மலை மீது அவரோடு இருக்க வேண்டும். All faithful Christians of any kind and condition are called to the plenitude of Christian life and to the perfection of charity, a sanctity that also in our earthly society contributes to humanize our way of life. எல்லா கிறிஸ்தவர்களும் எந்த நிலையில் இருப்பினும் கிறிஸ்தவ வாழ்வின் உன்னதத்திற்கும் அன்பின் நிறைவுக்கும் இவ்வுலகில் நம் வாழ்வை மனித மாண்புற வழிவகுக்கும் தூய்மைக்கும் அழைக்கப்படுகிறார்கள்.
Saint Teresa of Child Jesus. He willed to create great souls comparable to lilies and roses, but he has created smaller ones, and these must be content to be daisies or violets, destined to give joy to God's glances when he looks down at his feet. Perfection consists in doing his will, in being what he wills us to be. Lily மலர்களும் ரோஜா பூக்களும் போன்ற உன்னத ஆன்மாக்களை படைக்க அவர் விரும்பினார். ஆனால் சிறியனவாக படைத்துள்ளார். அவரது பாதத்தில் இறைவனின் பார்வையில் மகிழ்ச்சி அளிக்கும் டெய்சி வயலட் பூக்களாக நிறைவு பெற வேண்டும். அவரது சித்தத்தை நிறைவேற்றி அவர் விருப்பம் போல் வாழ்வதில்தான் நிறைவு உள்ளது. Lord, speak to me, then speak through me. இறைவா, என்னோடு பேசும், பிறகு என் வழியாக பேசும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என்னுடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னுள் சோர்வு இல்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Governed by your Spirit, we pray, O Lord, those you feed with the body and blood of your Son, that professing you, not just in word or in speech, but also in works and in truth, we may merit to enter the kingdom of heaven. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காக எந்நாளும் காத்திருக்கும் கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என் சிநேகமாயிரும். என்னில் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியம்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.